நம்ம ஜானகி இருந்துட்டு என்னதான் அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கர்ப்பமா இருக்கா அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருந்தாலுமே கூட, ஏதாச்சும் ஒரு விஷயம் நடக்கும்போது உண்மையிலேயே அஞ்சலி கர்ப்பமா தான் இருக்காளா? இலக்கியா சொன்னது தான் உண்மையா இருக்குமோ அப்படின்ற ஒரு டவுட்டு நம்ம இலக்கியா அதாவது நம்ம ஜானகிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி வர்றது மட்டும் இல்லாம இப்போ கடைசியில அது கன்ஃபார்மே ஆக போகுது. அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திக் இருந்துட்டு அஞ்சலி கிட்ட வந்து சொல்றாங்க, இந்த எண்ணெயை தேய்ச்சிக்கோ அஞ்சலி, அதாவது நானே தேய்ச்சி விடுறேன், இதை தேய்ச்சா வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட குழந்தைங்க ரெட்டை குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம கார்த்திக் வந்துட்டு அஞ்சலி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. கார்த்திக் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க? அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி நேரத்துலலாம் நம்ம 2 பேரும் நெருங்கி இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொல்லியிருக்காங்கல்ல. அது மட்டும் இல்லாம நம்ம 2 பேரும் நெருங்கி இருந்தா நம்ம குழந்தைங்களுக்கு தான் ஆபத்து அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது, என்ன பேசிட்டு இருக்க அஞ்சலி நீ? எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுல வந்து எனக்கு கொஞ்சம் கூட வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரியாதா அப்படின்ற மாதிரி வந்து கேட்கறது மட்டும் இல்லாம, சரி ஓகே, அதாவது அந்த நேரத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜானகி மாஸ் என்ட்ரி கொடுக்க ஆரம்பிச்சுறாங்க கையில பாலோட. அந்த ஒரு டைம்ல சரி என்னதான் வேணான்னு சொல்லிட்டு வந்து சொல்ற, என் அம்மா வந்திருக்காங்க, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா உன்னோட வயித்துல எண்ணத்தை தேய்ச்சி விடுவாங்க, ஓகே தானே அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது, அப்பவும் அஞ்சலி இருந்துட்டு ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி தன்னோட வயித்தை கூட காட்டாம வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மறைக்க ஆரம்பிச்சிடுறா. அந்த ஒரு நேரத்துல தான் நம்ம ஜானகிக்கு பயங்கரமா அதிர்ச்சி ஆயிடுது. கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி கர்ப்பமாவே இல்லை, வயித்துல வந்து பார்த்தீங்கன்னா ஃபேடை தான் வச்சிருக்கா அப்படின்ற ஒரு விஷயத்த இப்போ நம்ம ஜானகி வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கார்த்திக் இருந்துட்டு இந்த அஞ்சலி கிட்ட இப்படி சொல்லிட்டு இருக்கும்போது, சரி ஓகே இந்த ஒரு காரணத்தினால கார்த்திக் அவாய்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக வந்து பார்த்தீங்கன்னா விட்டுட்டாங்க. ஆனால் நம்ம ஜானகி வந்து பார்த்தீங்கன்னா என்ன அஞ்சலி ஏன் இவ்வளோ ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்க, அதான் கார்த்திக் சொல்கிறான்ல, கார்த்திக் அந்த பக்கம் நின்றுட்டு பார்க்கட்டும், நான் வந்து பார்த்தீங்கன்னா உன்னோட வயிற்றுல முறுக்கு சொல்கிறேன், அதாவது எண்ணெயை வந்து பார்த்தீங்கன்னா தேய்க்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஜானகி சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. அத்தை இல்லை அத்தை நீங்கள் வெளியே போங்க, நானே வந்து பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெயை தடவிக்கிறேன் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது, என்ன அஞ்சலி நீ வந்து பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் எதனா ஒரு காரணத்தை சொல்லி மழுப்பிக்கிட்டே இருக்க, அது மட்டும் இல்லாமல் நாங்கள் போனதுக்கு அப்புறமா அந்த எண்ணெயை தூக்கி செடிக்கு எங்கேயாச்சும் ஏதாவது வெளியே வந்து பார்த்தீங்கன்னா ஊற்றிடுறதுக்கு பிளான் பண்ணுறியா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜானகி கேட்க ஆரம்பிச்சுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த அஞ்சலி மழுப்புறத்துலேயே தெரிஞ்சு போச்சு, ஒரு வேளை இலக்கியா சொன்னதெல்லாம் உண்மையாக தான் இருக்குமோ அப்படின்ற மாதிரி. அதே சமயம் இந்த அஞ்சலி வந்துட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த எண்ணெயை வந்து இப்போ தடவ வேணாம், நான் போய் குளிச்சுட்டு வரேன், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தடவுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜானகி வந்து பார்த்தீங்கன்னா இப்போது வெயிட் பண்ண சொல்கிறாங்க. அதாவது நம்ம ஜானகி வந்துட்டு இப்போது கிளம்பி வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்து போயிடுறாங்க. அதாவது அந்த பால் குடிச்ச அந்த கிளாஸை வந்து பார்த்தீங்கன்னா வச்சுட்டு வர்றதுக்காக. அந்த ஒரு நேரத்தில் இந்த அஞ்சலி வந்துட்டு ஐயோ என்னடா பண்ணுறது இப்போது மறுபடியும் மறுபடியும் பிரச்சனை நமக்கு தான் வந்துட்டுருக்கே அப்படின்ற மாதிரி வந்து நினச்சிக்கிட்டு அந்த பேடை வந்து பார்த்தீங்கன்னா இப்போது கழட்ட ஆரம்பிச்சுறாங்க. அதாவது வயிற்றுல இருக்கிறத குளிக்கிறதுக்கு தானே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த நேரத்தில் மாசன்றி கொடுத்த நம்ம ஜானகி இருந்துட்டு அஞ்சலியோட கையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேடை வச்சு ஆட்டிக்கிறதுக்கு கிட்ட இருக்கிறத வந்து பார்த்தீங்கன்னா பார்த்த உடனே பயங்கரமான அதிர்ச்சி. கடைசியில் அஞ்சலியோட வயித்தை பார்த்தா திக்லூண்ட் ஆகி போச்சு. அதாவது ஏற்கனவே அவ வயிறு வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ 4, 5 குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற மாரி பெருசா தான் இருக்கும். இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பேட வச்சு இன்னும் பெருசா இருக்கிற மாரி ரெட்டை குழந்தை இல்லையா? அதனால வந்து பார்த்தீங்கன்னா, அதுக்காக மேனேஜ் பண்றதுக்காக இவ வந்து பார்த்தீங்கன்னா அத வச்சுட்டு இருந்தா. கடைசியில அவ வயித்த பார்க்கும்போது நம்ம சாணக்கிக்கு அப்படியே பக்குன்னு ஆக ஆரம்பிச்சுடுது. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.